நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய RC book தொலைஞ்சு போயிடுச்சா? ஒரு நிமிஷத்தில் இரு சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம், ஆட்டோ, வேன், லாரி, பஸ்ஸு ஒரு நிமிஷத்தில் எடுத்துக்கலாங்க. பேப்பர் வடிவில் இருக்கிறத கார்டு டைப்பாகவும், தொலைஞ்சு போன RC புக்கை ஒரு நிமிஷத்தில் கார்டு டைப்பில், PVC card டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் காப்பி ஒரு நிமிஷத்தில் எடுத்து கொடுக்கப்படும். டிஸ்பிளே தெரியக்கூடிய 6381178345 என்ற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் செய்தாலே போதும். ஓகே நண்பர்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேன் கார்டு தொலைஞ்சிச்சா கவலைப்பட தேவை கிடையாது. ஃபேன் கார்டு நம்பர் நம்ம உடனடியாக ஆதார் நம்பர் இருந்துச்சுன்னா ஃபேன் நம்பர் கண்டுபிடிச்சி தரோம். அதே போல் ஓட்டர் ஐடி, பழைய ஓட்டர் ஐடி, புதிய voter ID, PAN card correction எல்லா சர்வீஸும் நம்ம செஞ்சு தரோம். இதில் மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் RC book வந்து தொலைஞ்சிச்சா, அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சிச்சா நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாதுங்க. ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய RC புக்கை வந்து நம்ம எடுத்துக்கலாம். டிஸ்பிளேல தெரியக்கூடிய 6381178345 என்ற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். RC புக்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் எடுத்துக்கலாம். இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்து பண்ணுங்கள். ஓகேங்களா? கால் பண்ணால் எடுக்க மாட்டோம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இம்பார்ட்டன்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா பேப்பர் வடிவில் இருக்கிற கார்டு டைப்பாகவும் நீங்கள் வண்டி நம்பர் ஓடிபி கிட்ட எதுவுமே கிடையாதுங்க. வண்டி நம்பர் கொடுத்தா ஒரு நிமிஷத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா RC book வந்து எடுத்துறோம். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா RC book எடுக்க முடியுமா எடுக்க முடியாதுன்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம RC book வந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.